கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பயிர் மேலாண்மை இயக்ககம், உளவியல் துறை, மத்திய பண்ணை பிரிவு சார்பில் தமிழக அரசின் வெற்றி நிச்சயம் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் சார்ந்த மண்புழு உர உற்பத்தியாளர் பயிற்சி இன்று 25 பயனாளிகளுக்கு அக்டோபர் 30 தொடங்கப்பட்டது. தொடக்க விழாவில் முனைவர் திருக்குமரன் பேராசிரியர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். பின்னர் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் கிருஷ்ணன் அவர்கள் அங்கக மேலாண்மையில் மண்புழு உரத்தின் முக்கியத்துவம் மற்றும் அதன் நன்மைகள் குறித்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து முனைவர் வையாபுரி பேராசிரியர் அவர்கள் மண்புழு உரத்தை சந்தைப்படுத்துதல் மற்றும் வருமான வாய்ப்புகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியின் நிறைவாக முனைவர் மணிவண்ணன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி 26 நாட்கள் நடைபெறவுள்ளது. பயிற்சியின் போது மண்புழு உர தயாரிப்பிற்கான இடுபொருள்கள் மற்றும் உபகரணங்கள், பண்ணை கழிவுகளை சேகரித்தல் மற்றும் மக்க வைத்தல், உர தயாரிப்பு செயல்முறை, மண்புழு தொட்டி பராமரிப்பு, மண்புழு உர அறுவடை மற்றும் தரம் பிரித்தல், சந்தைப்படுத்துதல் நுட்பங்கள் போன்ற தலைப்புகளில் நடைமுறை மற்றும் தொழில்நுட்ப பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியின் மூலம் பயனாளிகள் மண்புழு உர உற்பத்தியை லாபகரமான சிறு தொழிலாக மாற்றி சுயதொழில் முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடிய திறனை பெறுவார்கள் என பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது.